ஐயா என்று சொல்லுகிற அந்த சொல்லை இருக்கிற தமிழிலேயே மிக உயர்ந்த சொல் என்பது ஐயா என்கிறது தான். ஐயன் என்ற மேம்பட்ட தலைவன் பொருள். அது முதல்ல ஐ என்று இருந்தது. இந்த ஐ என்கிறது ஆய் என்று நீண்டது. ஆய், ஓரி, பாரி, பேகன் என்றெல்லாம் வருகிறார்களே, அது ஆய்ன்னு ஒருவன் இருப்பான். அந்த ஏ- ஏழு கு- ஏழு தொடர்பா இருக்கிற வள்ளல்கள்ல, கு- குறு வள்ளல்கள்ல அவர்களும் ஒருவன் ஆய் என்கிறது. அது ஆண்பாலுடையது. ஐ ஐயன், ஐயன் அந்த சொல் மேம்பட்டவன் என்கிற நிலையை எடுத்ததும் பார்ப்பான் இங்கே உள்ளே நுழைந்ததும் இங்கே உயர்ந்த சொல் எது, மதிப்பாக இருக்கிற சொல் எது என்ன உடனே என்ன வந்து எங்களை கூப்பிடுங்க, ஐயர்னு கூப்பிடுங்க, நான் தான் முண்டம், இந்த நாய்கள்லாம் ஐயரே ஐயரேன்னு சொல்லுகிறது அதில் தான். அந்தணர் சொன்னாம் என்ற அழகிய தன் என்ற குளிர்ச்சி, தண்ணீர் என்ற குளிர்ந்த நீர், அந்தணர் என்ற அழகிய குளிர்ச்சியான மனப்பண்பு வாய்த்தவர்கள் என்று பொருள். அந்த சொல்லை நாங்கள் அந்தணர்கள் சொல்லுங்கடா நாய்களான்னா அந்தணர் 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 அந்தணர். சரி, திருவள்ளுவருக்கு சினம் வந்தது. அவன் அஸ்வமேத யாகம் என்று குதிரையை வெட்டி வெட்டி போட்டு தின்று கொண்டிருந்த காலம் அது. எல்லா வகை உயிர்களையும் கொல்லுகிற காலம் அது. அப்படி வேள்வி என்று அமைத்துக் கொண்டு இதையெல்லாம் செய்கிறதை பார்த்த அவர், இப்படி இப்படியெல்லாம் புலாலை வெறி பிடித்த போல தின்கிறீர்கள், உங்களை எப்படி அந்தணர்கள் என்று சொல்வது என்பதற்காக திருக்குறளை ஒரு இடம் சொல்லுகிறார். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். மனத்தினுடைய செந்தன்மை செந்தன்மை அருள் உணர்ச்சி உடையவன் தான் அந்தணர். அறவோரை சொன்னது அது. நாய்களே நீங்கள் அந்தணர்கள் என்று சொல்லாதீர்கள் என்பதற்காகத்தான் அந்த குறளை எழுதினார். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்று சொன்னது. அதையெல்லாம் மெல்லிதா அவர் மாட்டு உள்ள உள்ள போட்டு நொறுக்கி கொண்டே இருக்கிறார்.